பேசு. தேவனால கூடாதது ஒண்ணுமே இல்லை. சொல்லுங்க, என் வாழ்க்கையில நான் இப்ப பண்ற எல்லா பாவத்திலிருந்து என்னை ரட்சிப்பதற்கு அவர் வல்லமை உள்ளவராக இருக்கிறார். அந்த நம்பிக்கை தான் உங்களை காப்பாற்றும். என்னுடைய எல்லா பிரச்சனையிலிருந்து ரட்சிப்பார், பாவ காரியத்திலிருந்து ரட்சிப்பார், பண பிரச்சனையிலிருந்து ரட்சிப்பார், எல்லா விஷயத்திலிருந்து என்னை ரட்சிக்கிறதுக்கு ஒருத்தர் போதுமானவர். அவர் பேர் போதுமானவர். ஆண்டவர் நம்மளை கிருபையா பாதுகாத்தார். ஏன்னா நம்ம மேல பெரிய அழைப்பு இருக்கு. அதனால வாழ்ற ஒவ்வொரு நிமிஷமும் ஆண்டவருக்காக வாழணும். நீங்க தப்பு பண்றீங்க, தவறுறீங்க, ஆமே மிஸ்டேக் பண்றீங்க, அதெல்லாம் விட்டுருங்க. உங்க இருதயம் உணர்வுள்ள இருதயமா இருக்கணும். தப்பு பண்ணா கூட உணர்வு அடைஞ்சு ஆண்டவரே இனி செய்யக்கூடாது, நான் உங்களுக்கு பிரியமா வாழணுங்கிற விருப்பம் எப்பவும் இருந்துகிட்டே இருக்கணும். அதுதான் உங்களை ரட்சிக்கும். தப்பே பண்ண மாட்டேங்கன்னு நான் சொல்லவே மாட்டேன். அதனால தான் நிறைய ஊழியக்காரங்க இது இதுதான் கள்ள பிரசங்கம், நீ தப்பே பண்ண மாட்டே அப்படின்னு சொல்லிடுவாங்க. நம்ம தப்பு பண்ணோன்னு இடிஞ்சு விழுந்துருவோம். நான் அப்படி பாதிக்கப்பட்டிருக்கிறேன். தப்பெல்லாம் பண்ண தான் செய்வீங்க. அதான் யோவான் சொன்னார், என்னில் பாவம் இல்லை என்று சொல்கிறோம் வாழ்வடைய மாட்டான் அப்படின்னு. ஆனா முன்னாடி நம்ம கொடூரமா தப்பு பண்ணோம், இப்ப தப்பு பண்றோம். எத்தனை புரியுது? முன்னாடி மனசாட்சியே இல்லாம அடுத்தவங்களுக்கு விரோதமா எவன் எக்கேடு கெட்டு போனா நான் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக பாவ வாழ்க்கை வாழ்ந்தோம். இப்ப அப்படி இல்லை. யாரையும் பாதிச்சிடக்கூடாது, பாதிச்சிடக்கூடாது, பாதிச்சிடக்கூடாதுன்னு பயபக்தியோட வாழ்றோம். இதுதான் சரியான வாழ்க்கை. இந்த உணர்வு உங்களுக்கு கண்டிப்பா நல்ல வாழ்க்கையை கொண்டு போகும். இந்த உணர்வு இருக்கு இல்லையா, ஆண்டவர் ஐயோ சார் இப்படி பேசியிருக்க கூடாது, ஐயோ இப்படி நடந்திருக்க கூடாது, ஐயோ இப்படி பண்ணியிருக்க கூடாது, சாரிப்பா. ஏன்னா நீங்க பவுல் சொல்ற போல நான் நன்மையானதை தான் செய்யணும்னு நினைக்கிறேன், ஆனா இந்த பாவ சரீரம் என்னை தீமையா செய்ய வச்சிருது அப்படின்னு சொல்லுவார் இல்லையா? அந்த மாதிரி நன்மை செய்யணும் தான் நினைக்கிறேன், ஆனா தீமை செஞ்சிடறேன், அப்புறம் வருத்துறேன். ஆமீன். ஆண்டவர்கிட்ட மனஸ்தாபப்படுறேன், மனம் திரும்புதற்கேற்ற மனஸ்தாபம். ஆமீன். அப்பா நீங்க இதுல இருந்து என்னை ரட்சிங்கப்பா, தூக்குங்கப்பா, நான் உங்களுக்கு பிரியமான வாழ்க்கை வாழணும்னு ஒரு நினப்பு வந்துட்டு இல்லையா? இதான் ரட்சிக்கப்பட்ட வாழ்க்கை. கையை தட்டி இதுவும் உங்களை கொண்டு போயிடும். நான் அப்படிதான் சார் வந்திருக்கேன், பயப்படாதீங்க. நான் அப்படிதான் ஏகப்பட்ட பாவ இச்சையெல்லாம் ஜெயிச்சு தான் வந்திருக்கிறேன். ஒய்ஃப் இல்லாமல் இத்தனை வருஷம் வாழ்ந்துட்டு இருக்கிறேன், இச்சையே செய்யாம அப்படிலாம் பார்க்காம வந்திருப்பேனா? அதெல்லாம் சகிச்சுட்டு தான் வந்திருக்கிறேன். சரிங்களா? விழுந்து போனவன் தான் நான். சரிங்களா? ஆ இவங்க சொல்ற மாதிரி அவ்வளோ பர்ஃபெக்டாக அவங்களே இருக்க மாட்டாங்க. சரிங்களா? வாழ்க்கையில் அப்படி இருக்கும். ஆனாலும் கூட உங்களுக்குள்ள ஒரு இருதயத்துல உணர்றீங்க இல்லையா, அப்பா தப்புன்ட்டப்பா, இனி செய்யக்கூடாது செய்யக்கூடாதுன்னு நினைச்ச நிறைய விஷயத்த என்னை செய்ய விடாம ஆக்கியிருக்கிறார், மாத்தி இருக்கிறார். அப்பா கிருபையா இருங்க, என்னை தூக்கி எடுங்கப்பா, இது என்னை கஷ்டப்படுத்துது, உங்களுக்கு பிரியமில்லாத செஞ்ச ஃபீலிங் வருது, என்னை க கஷ்டப்படுத்து, வேதனைப்படுத்து, இதை நான் செய்யக்கூடாது, நீங்க என்னை நடத்துங்கப்பா அப்படின்னு அவரோட பேசுறோம் பாருங்க. அதுதான் தேவை. அந்த உணர்வு வந்துட்டுனாலே ஆட்டோமேட்டிக்கா நீங்க சூப்பரா மாறிடுவீங்க. சில நாட்கள், சில மாதங்கள், சில வருட வருடங்கள்ல நீங்க அந்த பாவத்தை விட்டு முற்றிலும் நீங்க இருப்பீங்க.
புரியுதுங்களா? நான் அனுபவிச்சு பேசுறேன். தேவனால கூடாதது ஒண்ணுமே இல்லை. சொல்லுங்க, என் வாழ்க்கையில நான் இப்ப பண்ற எல்லா பாவத்திலிருந்து என்னை ரட்சிப்பதற்கு அவர் வல்லமை உள்ளவராக இருக்கிறார். அந்த நம்பிக்கை தான் உங்களை காப்பாற்றும். என்னுடைய எல்லா பிரச்சனையிலிருந்து ரட்சிப்பார், பாவ காரியத்திலிருந்து ரட்சிப்பார், பண பிரச்சனையிலிருந்து ரட்சிப்பார், எல்லா விஷயத்திலிருந்து என்னை ரட்சிக்கிறதுக்கு ஒருத்தர் போதுமானவர். அவர் பேர் போதுமானவர். போதுமான போதுமானவருக்கும் அதிகமானவராம். எத்தனை பேர் புரியுது? ஆமென். நான் அப்படியே உங்களை ஆசீர்வதிக்கிறேன். வாழ்றது ஒரு வாழ்க்கை ஆண்டவருக்காக வாழணும். Okay, God bless you. மனதார ஆசீர்வதிக்க. பாருங்க, நான் இங்க சொல்றது.